ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேங்க. எள்ளு அறுத்ததுக்கப்புறமா களத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு அடுக்கி வைக்க போகிறோன்னு சொல்லிட்டு நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறமா அஞ்சு நாள் கழித்து இப்போ தாங்க போர்லேருந்து பாயை வந்து விரித்து போட்டிருக்கோம். களைச்சி களைச்சி விடுறதுக்காக நாங்கள் வந்து இப்போது களத்தை எல்லாத்தையும் பெருக்கி வாரி சுத்தம் பண்ணி சைடில் கொட்டிக்கிட்டு இருக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயோ வெயில் வெயில் வெயில்.
இது நான் போகலான்னு வச்சுனா விக்ரம் பையன் மானானு வராங்க, ஃபோன் எடுத்துன்னு வெறுப்பேற்றுன்னு அவனு அவனுக்கு சும்மா ஸ்டேட்டஸ் வச்சு விட்றாங்க.
முள்ளு முள்ளு முள்ளு.
நான் நீயே சொல்ல நான் வச்சிருக்கேனா? நான் எவனுமே நம்ம பயப்படுத்திக்கிறது.
உதற அப்படியே உதறி விடு. ஆகி போச்சுன்னா தான் நான் நிற்கும். அது அது நிற்காத, நீ உதறி விடு அப்படியே. கட்டி கட்டியே இல்லாத, கட்டி கட்டியே இல்லாத அப்படியே உதறி விடு.
பெரட்டாதிரி தங்கப்பிள்ள, அரி அரியா எடுத்து கீழே கிடாது.
நான் மேலே நஞ்சமே இருக்குதே,
கார்பல் போட்டு
மேலே கருப்பாக இருக்குது.
அப்படிதானே இருக்கும்.
இது என்ன பண்ணணும்? இன்னும் உள்ள எப்படி இருக்குது பாரு.
ஐயோ, அனல் பறக்கிறதுக்குள்ள கஷ்டம் கூட வைக்க முடியாது.
நிற்க முடியாது,
என்ன என்னதான் நீங்க சொல்லிங்கிறாங்க
ஏன் அவ்வளோ ஆவி அடிக்கும்?
நிற்க முடியாது.
இதை பற்றி அதெல்லாம் பைத்தே போய்
இப்படி போயிட்டா ஒரு கொட்டெல்லாம் கொட்டாது.
அதே தான் அதே தான். இன்னும் ஈரமாக இருக்குமாண்டா சிவா?
கொட்டிக்கிச்சு பாரு.
மழை வந்துச்சுன்னா சரியான வேலையா? மழை வந்துச்சுன்னா
ஐயோ, அனல் பறக்கும் எப்படி?
அப்படியே உதறி விடு. அதே மாதிரி உதறி விட்டு
அனல் பறக்கும் போலக்குதா, நிற்க முடியாதாண்டான்றாங்கடாண்ணே.
இதோட ஆயிட்டெல்லாம் போய் ரசிக்குது.
ஆ ஆ இதாண்டா சிவா, அதனால தான் அது வைக்கிறது. இந்த ஈரம் காஞ்சிச்சுன்னா அது கொட்டிக்கும் பொழுது, அதனால தான் அவனுக்கு தூ வைக்கிறது.
தங்கமணி அப்படியே இருப்பா, நீ தொட்டுன்னு இருப்பா தங்கப்பிள்ள. காய்ச்சி விட்டு அப்படியே இருப்பான்.
சும்மா காய் கட்டி கட்டியே இல்லாத அப்படியே உதறி விடு.
பூர்ண முத்து மாதிரி கிடைக்குது, அது தான் இருக்குமா?
டேய், இது மாதிரி தானே அப்போ தானே விடும்.
தான் இருக்குமாண்டா.
காஞ்சிச்சுன்னா எல்லாம் விடாதடா. அது பச்சை நல்லா காய வச்சிருந்தா
பூர்ணம் தான் சிவா பூக்குமா, ஒன்றும் முளைக்காதாம்பா இது அப்படின்னு சொன்னாங்க.
இப்போதைக்கு முளைக்காது, மழை பெஞ்சு முளைச்சிக்கும்.
ஆ மழை பெஞ்சா
இந்த இடம் ஒன்றும் பண்ணாது.
அது திருப்பி ஒன்று மதியானமாக அழைச்சி ஒன்று காலேஜ் காலேஜ் திருப்பி மதியானமாக அழைச்சி ஒன்று.
ஆ ம்
கையால் அரைச்சினா போய் ஒரு பக்கமாக
கையாலே கொஞ்சம் அழைச்சிட்டு வந்துட்டா போதும்.
என்ன கையால் குந்தி காசு பார்த்தா நின்று கொண்டா அலசலாம்.
நாளைக்கு கொட்டிக்கும். நாளைக்கு தான் கொட்டம் அதிகம். ம் கொட்டாது.
காய கூட
எப்படி இது வேறு பூரா இந்த பூரா அப்படி கொட்டிக்கும்.
இது காய கூட நீ கொட்டிக்க.
அதே பையன் நிற்க வைக்கலாம் முடியாது செல்லு.
அதெல்லாம் இப்போல்லாம் நிற்க வைக்க முடியாது.
காஞ்சி போச்சுன்னா அப்புறம் தான்.
காஞ்சாவனா நிற்க வைக்கலாம்.
அது என்ன தெரியுமா, காய் காயணும்.
இப்போ
ம்
நாளைக்கு நிற்கும்.
கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்குதுல்ல, வதக்கு வதங்கின.
ஆ இப்படி நீ ஒரு பக்கமே நிற்க வச்சா செல்வி
நாளைக்கு அலசுனா நிற்கும், இன்னைக்கு நிற்காது.
ஆ
மொத்தமே திவ்ய பாதியிலே நிற்க வச்சிடலாம் போல இருக்குது. காயாது. எனக்கும் தெரியாதுப்பா, புதுசுப்பா எனக்கு. இப்போதான்ப்பா முத முத இந்த பயிர்.
ஃபேமிலியில் எல்லாருமா சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. எள்ளு எல்லாமே எடுத்து களைச்சி போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட வீடியோவை பார்க்குறவங்க சொல்லுங்கள், யாராவது இந்த எள்ளு பயிர் வச்சுருக்கீங்களா? எள்ளு பயிர் வந்து ஈஸியாக இல்லை கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு மற்ற பயிரெலாம் வந்து மல்லாட்டை, நெல், உளுந்து இதெல்லாம் வந்து நார்மலாக நாங்கள் எப்பயுமே பயிர் வைப்போம். கரும்பும் அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் எல்லாமே பயிர் வைக்கிறது தான். ஆனால் அந்த எள்ளு வந்து எங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. இப்போ ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தோணுச்சு. பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் விவசாயம் பண்ணிங்கன்னா கஷ்டமாக ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து மேலே வந்து எங்களோட சிவா வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். அவன் வந்து ரொம்பவே காலெல்லாம் பற்றிக்குது, ரொம்ப ஆவி அடிக்குது உள்ளேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து களமே ரொம்ப சூப்பராக வாசனைங்க, எள்ளோட வாசனை அதுதான் நினைக்கிறேன். அதனால தான் பக்கத்தில் யாரும் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வாசத்துக்கே எதனா வருமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கா அந்த களத்தை சுற்றியே நல்ல வாசனைங்க, சூப்பராக இருந்துச்சு. சென்ட்டு வாசனைக்கு மேலே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கழிச்சு விட்டதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு நாள் கழிச்சு விடும்போது ஈஸியாக இருந்துச்சு, வதுக்கு வதுக்குன்னு இருந்ததுனால ஈஸியாக எடுத்து எடுத்து அள்ளி போட்டாங்க. மறுநாள் வந்து காஞ்சிட்டதுனால அந்த குச்சி எல்லாமே கையில் குத்தி குத்தி ரத்தம் வந்துடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எள்ளை வந்து கழிச்சு விடுறதுல ரெண்டாவது நாளும் மூணாவது நாளுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. என்னென்னா எள்ளு செடியும் ரொம்ப காஞ்சி போயிடுச்சு, குச்சி குச்சியாக இருந்ததுனால கையில் குத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மழையும் விட்டு விட்டு போ வந்ததுனால கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. எள்ளையும் அதே மாதிரி நம்ம அந்த மழை வரத்துக்குள்ளார நம்ம பெருக்கி கூட்டி வாரி அதை தூத்தி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். பாருங்கள் நாங்கள் எங் எப்படி வேலை செய்கிறோன்னு சொல்லிட்டு. நான் இருக்க மாட்டேன், என் ஏன்னா நான் தான் கேமரா பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் நான் இருக்க மாட்டேங்க.
இல்லைன்னா மட்டும் நீ வேலை செஞ்சிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது என் மனசில் தோணுது. கொஞ்ச நேரம் நம்ம சின்சியராக வேலை செய்வோங்க. மற்ற நேரம்லாம் நம்ம ஓபி அடிக்கிறதுல தானே ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ அதனால் ஓபி அடிச்சிடுவோம் முக்கால்வாசி நேரம். அதுக்கப்புறம் குழந்தைங்களையும் மெயின்டைன் பண்ணணும் இல்லையா, அதுவும் ஒரு வேலை தானே. கழனியில் கொட்டிக்கிட்டது மட்டும் ஒரு ரெண்டு சிப்ப அளவுக்கு கொட்டிக்கிட்டு இருக்குங்க. சாரி, ஒரு சின்ன கரெக்ஷன். எங்கள் ஊர் ஆளுங்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அதனால் இதை நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊர் சைடு எல்லாமே கழனினா வந்து நெல் பயிர் வைக்கிற கொல்லையை மட்டும்தான் நாங்கள் கழனின்னு சொல்லுவோம். நெல், கேழ்வரகு, கம்பு இது எல்லாமே கழனின்னு சொல்லுவோம். மற்றது எல்லாமே நாங்கள் கொல்லைன்னு தான் சொல்லுவோம். கொல்லியில் வந்து கொட்டிக்கிட்டது வந்து ஒரு ரெண்டு சிப்ப அளவுக்கு வந்து கொட்டிக்கிச்சுங்க. மற்றது வந்து க களத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அடித்து தூற்றி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் ஒரு ஆறு சிப்ப அளவுக்கு ஆச்சுங்க. அந்த ஆறு சிப்பத்தை எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுட்டு எவ்வளோ காசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் வந்து விற்றுட்டு அவங்க பொண்ணுக்கிட்ட எவ்வளோ அழகாக கொடுப்பாருன்னு சொல்லிட்டு என் பொண்ணும் அதை அவ்வளோ சமத்தாக வாங்கி கையில் வச்சுக்கிட்டு சின்ன காசில் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடத்தையும் இந்த வீடியோவோட கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ரெண்டு ரெண்டே ரெண்டு தூ தான் இருக்குது. இதா ம் இந்த பயித்து மாரி பாரு, பூரா கொட்டிக்கிஞ்சு ஒன்று கூட அந்த பச்சை காய்க்குது பாரு. அதான் என்ன பண்ணுமோ தெரியாது. அது கூட இந்த காய்ச்சல் அது எதுனா ஆகிக்கும்.
இது ரெண்டு நாள் வேலை செய்யல, ரெண்டு நாள் வேலை கிடையாது. எட்டு வந்து போச்சு.
இந்த இருக்குது பாரு, இதெல்லாம் அப்படியே சும்மா பூ மாதிரி கொட்டிக்கிஞ்சோ, ஒன்றுமே ஆகாது. இது இந்த காய வந்துச்சு வந்துச்சு. இந்தாங்க எள்ளு காசு. இந்தாங்க எள்ளு இருந்துச்சுல, எள்ளு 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 காசு.
காச்சா என்ன காச்சா? அதை வராங்க பாரு, வாங்க பாரு.